ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. பெல்ட்ரிக் பாஸ்மதி அரிசி, இந்த அரிசி டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த அரிசி எனக்கு கொடுத்து நீங்கள் சமைச்சு நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா வேணாம், இந்த ரெண்டே வார்த்தை தான் சொன்னார். அவருக்காக இந்த அரிசியை நான் பாஸ்மதி அரிசி வடி பிரியாணி செய்ய போகிறேன். நல்லா லென்த்தியாக மூக்கு உடையாமல் பழைய அரிசியாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த அரிசியோட தரத்தை நான் சொல்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி பதினஞ்சு கிலோ பாஸ்மதி அரிசியில், அதுவும் ஒரு புது ரக அரிசியில், பழைய அரிசி தான், அந்த அரிசியோட அந்த பதம் அந்த லென்த்தியே எல்லாமே சொல்கிறேன். இவர் வளர்ந்து வரும் மாஸ்டர். இன்றைக்கி ஒன்று ஒன்று ஒரு ஒரு சின்ன விஷயத்தை அவருக்கு சொல்லித்தர போகிறேன். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த இடத்துல தனி மிளகாத்தூள் போட சொல்லி சொல்லியிருக்கேன், போடுவார் பாரு.
பிரியாணி ஜாம்பவான் மாஸ்டர் ஜபார்பாய் அண்ணன் எண்ணெயில் தனி மிளகாய் தூள் சேர்த்தா நல்லா பிரியாணி கலர் கிடைக்கும்னு சொன்னார். ஆனால் நீங்கள் வளர்ந்து வரும் மாஸ்டர் பச்சையாக வெங்காயம் போடும்போது தனி மிளகாய் தூள் போட்டாடுறீங்க. அப்படி போடக்கூடாது. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின பிறகு தான் போடணும்.
தனி மிளகாத்தூள் சேர்த்த உடனே அந்த கலர் பொன்னிறமாக வந்த உடனே இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கணும் மாஸ்டர். சேருங்க.
பதினஞ்சு கிலோ அரிசி, பதினஞ்சு கிலோ கறி, ஒன்றரை கிலோ இஞ்சி, ஒன்றரை கிலோ பூண்டு தோலை உரித்து அரைச்சி சேர்த்துக்கிறேன்.
ஓகே, போதும். பதினஞ்சு கிலோ பாஸ்மதி அரிசியில் வடி பிரியாணி, பதினஞ்சு கிலோவுக்கு மூணு லிட்டரு எண்ணெய், பதினஞ்சு கிலோவுக்கு ஆறு கிலோ வெங்காயம், அஞ்சு கிலோ தக்காளி, நூற்றி ஐம்பது கிராம் தனி மிளகாய்த்தூள், பட்டை கிராம் ஏலக்காய் ஒரு பட்டை இருபது கிராமு, ஏலக்காய் சோம்பு கிராம்பெல்லாம் ஒரு பதினஞ்சு கிராமு.
ஐய், மோர் பாக்கெட்டு எங்கடா? ஊற்றிட்டு வர சொல்கிறாரா? ஒன்று போதுமா? எங்கடா தயிர் பாக்கெட்டு? இதானா?
இஞ்சி பூண்டு வதங்கும் போது அந்த அடி பிடிக்கிற மாதிரி வரும். அதாவது பூண்டு தோலை உரித்து நீங்கள் அரைச்சி சேர்த்தாதான் அடி பிடிக்காது, நல்லா வாசனை கிடைக்கும், சீக்கிரம் செரிமானம் ஆகும். அந்த அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் வளர்ந்து ஒரு மாஸ்டர் நேராக காமிச்சு தயிர் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ தயிர் ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து அடி பிடிக்கும் போது தயிர் சேர்த்தா நமக்கு அடி பிடிக்காம வதங்கும். தயிர் சேர்த்துங்க
வெங்காயம் வதங்கும் போதும் தண்ணி கொதிக்கும் போதும் மட்டும்தான் அனல் அதிகமாக இருக்கணும்.
மாஸ்டர். இஞ்சி பூண்டு வதங்கும் போது அனல் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் தீச்சல் பிடிக்கிற மாதிரி அதிகமாக இருக்காது. நம்ம தீச்சல் பிடிக்குன்னு சொல்லிட்டு தக்காளியை சேர்த்துறோம், சரியாக வதங்காது, எண்ணெய் பிரிஞ்சு வராது, அந்த பிரியாணி அரோமா வாசனையும் கிடைக்காது, டேஸ்ட்டும் கிடைக்காது. சரியா?
சரிங்க, ஓகேங்க.
ஓகேவா? அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கணும். சரிங்களா? சேர்த்துருங்க. பதினஞ்சு கிலோ அரிசிக்கு உல தண்ணி வச்சு சுட வச்சாச்சு. இதுக்கு ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டரு தண்ணி, மொத்தம் நாற்பத்தஞ்சு லிட்டர் இல்லை ஊற்றிருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி, பதினஞ்சு கிலோ அரிசிக்கு பதினஞ்சு கைப்பிடி. இப்படி கொட்டி இப்படி மூடனா கை சரியாக மூடினா ஒரு கைப்பிடி நாற்பது கிராம், ஒரு கைப்பிடி நாற்பது கிராம். ஓகேவா மாஸ்டர்?
ஓகே ஓகேங்க.
கரெக்டாக நம்ம பதினஞ்சு கிலோ அரிசிக்கு பதினஞ்சு கைப்பிடி போடணும்.
சரி
தக்காளி வதங்கும் போதே எலுமிச்சை சாறு ஊற்றணும். கண்டிப்பாக பிரியாணிக்கு எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கணும். கொட்டை இல்லாமல் அதை வடிகட்டி ஊற்றணும். மாஸ்டர் ஊற்றுங்க.
உலத்தண்ணிக்கு தனியாக உப்பு போட்டாச்சு. இப்போது மசாலாவுக்கு இதில் எத்தனை கிலோ கறி சேர்க்குறோமோ அத்தனை கைப்பிடி உப்பு. ஒரு கிலோ கை கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு. பதினஞ்சு கிலோ கறி சேர்க்க போகிறோம். இதுக்கு பதினஞ்சு கைப்பிடி உப்பு மாஸ்டர், மறந்துடக்கூடாது. இதுக்கும் அதுக்கு ஒரே ரேஷியோவில் உப்பு போடணும். தம் பிரியாணிக்கு வேற அளவு, வடி பிரியாணிக்கு வேற அளவு. தக்காளி சேர்த்து வதங்கும் போது தான் இந்த பட்டகிராம் அரைச்ச பொடி சேர்க்கணும். ஏன்னா நம்ம எண்ணெயில் சேர்த்தா கலர் மாறிடும், உங்களுக்கு அடி பிடிக்கும். இங்கே சேர்க்கும் போது இந்த மசாலா கூட அந்த பிரியாணி அரோமா சூப்பராக இருக்கும். பதினஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ அரிசிக்கு அறநூறு கிராம் தண்ணி. பதினஞ்சு கிலோ செய்யும் போது, அதுவே பத்து கிலோ கீழே செய்யும் போது எழுநூறு டு எட்நூறு கிராம் தண்ணி. இப்போது கறி போடாமல் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் கறியை சேர்க்கணும். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மாஸ்டர் தண்ணி ஊற்றுங்க. இந்த மாதிரி மசாலா கொதிச்சு அப்படியே கருப்பாக ஆயில் பிரிஞ்சு வந்தால் தான் பிரியாணியோட அதிக வாசனையை பார்க்க முடியும். இந்த இடத்துல கறி சேர்த்து உடனே உல தண்ணி கொதிக்குது, அங்கே அரிசியை சேர்க்கணும். அப்போ தான் கறி உடையாமல் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். கறி சேருங்க மாஸ்டர். பதினஞ்சு கிலோ சிக்கன், நூறு டு நூற்றி இருபது கிராம் சைஸு. இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்த பிறகுதான் அரிசி சேர்க்கணும். அப்பதான் சரியான டைம் தெரியும், அந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். அந்த அரிசி கொஞ்சம் நீண்டு வரணும், ஒயிட்டா மாறணும். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வெந்தா போதும். இங்க பாருங்க,
அரிசியை கொட்டி நல்லா கிளறி விட்டு அள்ளி அழுத்தி பார்க்கும்போது அதாவது ரப்பர் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரெண்டு ரெண்டாக விரிசல் மாதிரி உடையணும். இந்த பதத்தில் வடித்தா கரெக்டாக இருக்கும்.
வடிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா வளர்ந்து வரும் மாஸ்டர் இந்த மாதிரி சுட தண்ணி ஒரு எட்டுல இருந்து பத்து லிட்டர் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா கடைசியா மேல ஊத்தணும், இதுதான் ரொம்ப முக்கியம். அரிசி பதினஞ்சு கிலோ வளர்ந்து வரும் மாஸ்டர் வடிச்சு கொட்டும் போது சன்ட்ரா கொட்டணும். ஏன்னா மசாலா ஒதுங்கக்கூடாது, கறி மேலே வரக்கூடாது. அஞ்சஞ்சு கிலோ அளவுக்கு வடிச்சு வடிச்சு கொட்டி நீங்க லேயர் லேயரா செய்யும் போது உங்களுக்கு மசாலா ஒரே இடத்துல இல்லாம அரிசி குழஞ்சி போகாம சூப்பரா கிடைக்கும். இப்ப பாருங்க,
மசாலாவும் நல்லா கொதிக்கணும். வடிக்கிற அரிசியும் அப்படியே ஹீட்டோட கொட்டணும்.
இந்த மாதிரி ஒரு லேயரை அப்படியே பரப்பி விடணும். பரப்பி விட்டு இந்த மசாலா அதுவும் அப்படியே ஒன்னா சேர்ற மாதிரி. இப்போ ரெண்டாவது லேயரா கொட்ட போறாரு. கொட்டுப்பா உள்ள அப்படி கொட்ட தேடு.
வடிக்குடியில் அரிசி கொட்டும் போது தண்ணி சொட்டுது பாருங்க, அந்த சூட்டுலேயே கொட்டணும். அப்பதான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ மூணாவது லேயரா கொட்ட போறாரு.
ஓகே,
ஒரு சின்ன தட்டி எடுத்து கூட அப்படியே அரிசியை சமப்படுத்தினா தான் உங்களுக்கு அந்த அரிசி கூட தண்ணி எந்த லெவலில் இருக்குன்னு சரியாக தெரியும். அப்புறம் இந்த மாதிரி கரண்டியை கறி உடையாமல் பதமாக கீழே விட்டு அப்படியே ஷேக் பண்ணணும். அடியில் இருக்கிற எண்ணெய் தண்ணி மேலே வரும்.
கடைசியா இந்த மாதிரி மசாலா மேலே வராம ஷேக் பண்ணாதான் அந்த வடி பிரியாணி நல்லா மசாலா ஒதுங்காம தனியா உதிரியா சூப்பரா ஜூஸியா கிடைக்கும்.
என்னதான் ஹை குவாலிட்டி அரிசி வாங்கி சமமாக கறி சேர்த்து பார்த்து பார்த்து பொருள் வாங்கி செஞ்சாலும் இப்போ செய்கிற வேலையை நீங்கள் சரியாக செய்யலைன்னா உங்களுக்கு நல்ல பிரியாணி கிடைக்காது. மசாலா தனியாக இருக்கும், அரிசி தனியாக இருக்கும்.
மாஸ்டர் நல்லா பாக்குறீங்களா? இதே தான் சரியா, பயப்படவே தேவையில்ல.
இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் மாதிரி நீங்கள் ஷேக் பண்ணாதான் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகி திக்காக அடியில் மசாலா இல்லாமல் தீச்சல் பிடிக்காமல் உங்களுக்கு பிரியாணி உதிரியாக கிடைக்கும்.
கடைசியா இந்த செய்முறையை யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது அரிசிக்கு அளவு தண்ணி ஊத்துறோம், இந்த மசாலாவுக்கு அளவு தண்ணி ஊத்துறோம், அதுக்கு மேல அரிசி வடிக்கிற பக்குவத்துக்கு பார்த்து மேல தண்ணி கட்டணும். உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன் மாஸ்டர் பாருங்க.
அரிசியை முப்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜுக்குள்ளே சரியாக வடிச்சிங்கன்னா மேலே இந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதா.
என்ன முக்கியமா ஒலை அந்த அரிசி வேக வச்சு இல்லையா, அந்த தண்ணி தான் சேர்த்துக்கணும். ஏன்னா அந்த தண்ணி தான் ஹீட்டா இருக்கும், அதுல தான் உப்பு இருக்கும். கரெக்டா அந்த தண்ணி தான் நீங்க சேர்க்கணும்.
எப்போதுமே வடி பிரியாணிக்கு வடிக்கிற அந்த உல தண்ணியை ஒரு பத்து லிட்டர் எடுத்து வைங்க. அப்போ தான் கடைசியாக இந்த மாதிரி மேலே ஊற்றி நல்லா தடவி பரப்பி விட்ட பிறகு தான் அந்த அரிசியும் தண்ணியும் என்ன பக்குவத்தில் பதத்தில் இருக்குன்ட்டு நமக்கு சூப்பராக தெரியும்.
அரிசியும் தண்ணி இந்த மாதிரி நல்லா தண்ணியா இருக்கணும், தலை தலை தலைன்னு.
அந்த கரண்டி வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன், அரிசியோட தண்ணி அப்படியே தலை தலைன்னு தம் பிரியாணியில் போடுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இருக்கணும்.
அப்பதான் உங்களுக்கு நல்லா உதிரியா வெந்து நீண்டு சூப்பரா கிடைக்கும் பிரியாணி. போட்டு போட்டு மூடு, தம் பண்ணி போட்டு.
கண்டிப்பாக மேலே தண்ணி ஊற்றணும்.
ஸ்மோக் தம் பிரியாணி இந்த மாதிரி கடைசியா ஒரு ஏனத்தை நடுவுல வச்சுட்டு இதுல ஒரு அரை லிட்டர் நெய், இது கூட பண்ருட்டி முந்திரி ஃபேமஸா இருக்கும், சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி போட்டு தட்டு போட்டு மூடி கந்தள்ளி மேலே போட்டா அந்த நெய்யில முந்திரி பருப்பு பொரிஞ்சு ஸ்வீட்டான ஒரு ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும். செஞ்சு பாருங்க. மூடு. பண்ணி போடு. கீழே கீழே கீழே. இந்த மாதிரி தாளிச்ச சாம்பு கந்து எடுக்காம மேலே எரிஞ்சது மாதிரி கட்டையை எடுத்து போடணும். அங்க ஒரு
பிரியாணி செய்முறை இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். சில இடத்துல இந்த மாதிரி கேஸ் அடுப்பில் அரிசியை வடித்து தம் போடுற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நிறைய எரிய விட்டு கந்து ரெடி பண்ணி கந்து எடுக்காமல் எரிஞ்ச வெறுவை மேலே போடணும்.
இருபது வருஷத்துக்கு முன்னால என்ன வேணுமோ இப்பவும் அதுதான் வேணும்.
இந்த உலகம்
இன்னைக்கு பாஸ்மதி பெல்ரிக் இந்த பிராண்டில் செஞ்சோம். அந்த யூனிட்டி பாஸ்மதி மாரி நல்ல ஒரு லென்த்தி, அந்த ஒரு கன்சிஸ்டன்சி, அந்த பதம், உதிரி சூப்பராக வாசனையாக இருக்குது. உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். உண்மையிலுமே அரிசி சூப்பராக இருக்குது.
ஒரு அரிசி நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி அந்த உதிரித்தன்மையை வச்சே சொல்லலாம். இங்கே பாருங்க, அப்படியே உதிரி உதிரியாக பூ மாதிரி தனித்தனியாக கொட்டுது. நான் எப்பவும் விளம்பரத்துக்காகவும் பணத்துக்காகவும் ப்ரொமோஷன் பண்ணுறது கிடையாது. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக அரிசி இந்த அரிசி தான் செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. செய்ய தெரிஞ்சால் எல்லா அரிசியிலும் செய்யலாம். செய்ய தெரியலன்னா சில அரிசியில் கற்றுக்கிட்டு வரலாம். இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன்.
அந்த பீஸ் அப்படியே உடையாம முழுசாக சூப்பராக கிடைச்சிருக்கு. அரிசி நல்லா உதிரியாக லென்த்தியாக பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
அதிக வளர்ந்து வரும் மாஸ்டர் ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட நேராக வந்து கற்றுக்கலாமா கேட்குறீங்க. சீக்கிரமாக ஆரம்பித்து உங்களை நான் கூப்பிடுறேன். இந்த பிரியாணி கூட சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருந்தோம். நல்லா கஸ்தூரி மத்தி எள்ளு போட்டு நல்லா சாஃப்டாக செஞ்சுருந்தோம். இந்த வீடியோ வேணும்னா வளர்ந்து வரும் மாஸ்டர் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வளோ ஒரு ஸ்பைஸியாக ஜூஸியாக இருக்கும். விரைவில் வீடியோ கமெண்ட் பண்ணால் வரும்.
இப்போது அந்த ஸ்மோக் தம் பிரியாணியை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கந்தை கீழே கொட்டாமல் இந்த தட்டு எடுத்து சேஃப்டியாக வச்சுக்கணும். தம் ஆகலைன்னா திரும்பவும் போட்டு தம் போடலாம். கிட்ட இந்த நெய்யில் முந்திரி பருப்பு நல்லா பொரிஞ்சிருக்குது.
நெய் ரொம்ப ஹீட் ஆகி முந்திரி அப்படியே பொன்னிறமாக பொரிஞ்சிருக்கு பாருங்க. அந்த வாசனையே வேற.
அப்படியே நெய்யை ஃபுல்லாக ஊற்றி உடைச்சா அருமை.
இங்கே தம் உடைக்கும் போது இன்னும் கொஞ்சம் தம் ஆகணும். அதனால தான் அந்த நெருப்பு கீழே கொட்டாமல் அப்படியே மேலே வச்சு திரும்ப போட்டிங்கன்னா சூப்பராக தம் ஆகி உதிரி உதிரியாக கிடைக்கும். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எப்பவும் உங்கள்கிட்ட நான் என் வீடியோ நல்லா இருந்தாலும் சரி கெஞ்சி கேட்குறேன், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி வளர்ந்து வரும் மாஸ்டர் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்களும் பார்த்து கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி வாழ்வாங்க. அதுக்கு நீங்களும் ஒரு உதவி. நன்றி.